அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பார்த்து வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரி எல்லாமே வந்து காதி காட்டன் சாரி தான். இது வந்து பவளமல்லி டிசைன் போட்டது. அந்த டிசைன் வந்து பிரிண்ட் கிடையாது, எம்ப்ராய்டரி போட்டிருக்காங்க. எம்ப்ராய்டரி த்ரெட் ஒர்க்கு தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி முந்தானையில் வந்து டேசல் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரி வந்து வித் ப்ளவுஸில் வருது. ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் கிடைக்கும் உங்களுக்கு. பிளெயின் பிளெயின் ப்ளவுஸ் தான் வரும். இந்த சாரி மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இது வந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் காய வச்சு அயன் பண்ணாலே போதும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஸ்டார்ச் போட்டுக்கலாம், இல்லை ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம் கிடையாது. இது வந்து பிளெயினில் சாரி தான். அதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக பவளமல்லி டிசைன் கொடுத்துருக்கும். எல்லா சாரியும் இதே டிசைன் தான் இருக்கும். கலர் மட்டும் வேறு வேறு இருக்கும். நீங்கள் எவ்வளோ கலர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நிறைய கலர் இருக்கும், ஒவ்வொன்றும் வித்தியாசம் தெரியும். ஒவ்வொரு கலரும் வேறு வேறு காம்பினேஷனில் இருக்கும். அதாவது டபுள் ஷேடில் தான் இருக்கும் இந்த க சாரீ. ரெண்டு கலர் நூல் மிக்ஸ் ஆகிருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ ஒர்க்கிங் போகிற உமன்ஸுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மெயின்டெனன்ஸ் கம்மி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அடிக்கடி வாஷ் பண்ணுறதுக்கோ, அதே மாதிரி விலை கம்மியாக இருக்கிறதுனால அவங்க வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த சாரீ ரொம்பவே செட் ஆகும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர். நீங்கள் இந்த மாதிரி நிறைய சாரீ வாங்கி கட்டிக்கலாம். இதே மாதிரி நிறைய கலர் நிறைய சாரியோட வீடியோ நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது இந்த சாரியோட ஓப்பன் வீடியோ இந்த மாதிரி தான் இருக்கும். சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் வரும். என்னோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்கள் என்ன உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து light colour, vibrant colour, dark colour எல்லாருமே எல்லா கலர் ஷேடுமே கிடைக்கும் உங்களுக்கு. இந்த இதெல்லாம் பார்த்தா ரெட்டும் பர்பிளும் மிக்ஸ் ஆன ஒரு கலர். அதனால உங்களுக்கு டபுள் ஷேட்ல தெரியும். டேசலும் நம்ம அதில் என்ன கலர் இருக்கோ அந்த கலர் தான் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலர் தான் கொடுத்துருக்காங்க. அதனால பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோவில் பிடிச்சது பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்த சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணால் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அவங்க நீங்கள் ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சாரீ வந்து நான் அஞ்சுலேருந்து ஆறு நாளைக்குள்ளே வந்து சேரும். சாரீ வந்ததும் பேக்கேஜ் ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுக்கணும். பேக்கேஜ் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து சாரியை செக் பண்ண வரைக்கும் வீடியோ எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தது அப்படின்னா நமக்கு உடனே உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி கலர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த கலர் வேண்டாம் அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் வாங்க மாட்டோம். அதே மாதிரி இதில் வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. எப்பவுமே வந்து இதெல்லாம் காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து வெயிலில் காய வைக்காம நிழல்ல காய வச்சு நீங்கள் எடுத்து அயன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். உங்களுக்கு கலர் சீக்கிரம் ஃபேட் ஆகக்கூடாது, ரொம்ப நாள் இந்த சாரீ புதுசாக வரணும் அப்படின்னா நீங்கள் நிழல்ல காய வச்சு எடுத்துக்கிறது தான் ரொம்பவே நல்லது. முடிஞ்ச வரைக்கும் காட்டன் சாரீ எல்லாம் வந்து மிஷினில் போட்டு வாஷ் பண்ணாமல் ஹேண்டில் வாஷ் பண்ண பாருங்கள். முடியாத பட்சத்தில் நீங்கள் மிஷினில் போடுங்க. இதெல்லாம் மிஷின் வாஷ் தான், மிஷினில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், எதுவும் ஆகாது. பிரிண்ட்டு கிடையாதுங்கிறதுனால உங்களுக்கு அந்த பிரிண்ட்டு போகாது, நூலும் கலந்து வராது. ஏன்னா இதெல்லாம் வந்து எம்ப்ராய்டரி ஸ்டிச்சு தான், அதனால உங்களுக்கு நூல் கலந்து வராது.